இந்த டைலாகா?
ஆமா சார்.
சரி, ஓகே. இந்த டைலாக் பேசுங்க பார்க்கலாம்.
Don't trouble the trouble. If you trouble the trouble, trouble troubles you. I'm not the trouble. I'm the truth. I'm the truth. I'm the truth. I'm the truth.
Don't trouble the trouble. If you trouble the trouble, trouble trouble you.
என்ன, நான் கீழே கேமரா வச்சிருக்கணுமா?
Production ரொம்ப வீக்கா இருக்கு.
சூப்பரா வாங்கிக்கலாம் சார்.
இன்னும் என்னெல்லாம் கிறுக்குத்தனம் பண்ண போறானோ?
அப்படியே பண்ணிடுறேன்.
சார், ஷூ தேஞ்சிராம.
என்ன பண்றீங்க? சூரியன் நடந்துட்டு எங்க வந்து காமெடி
ஐயோ,
என்ன காமெடி பண்ணிட்டு?
சார் சார் நான் தான் சார்.
அவங்க தான் sir artist.
Trouble the trouble, trouble the trouble the trouble.
வாய்க்குள்ள விட்டு ஆட்டி.
எங்க சார் போனீங்க இவ்வளோ நேரம்?
அதுவா, இந்த ஒரு லொக்கேஷன் பார்க்க போனேன். நல்லா இருக்கு. ஆனால் எங்கே நம்ம சொன்ன அந்த ஆள் எங்கே கேட்பாரு, அவரே ஒரு மண்டை சூடு. நல்லா இருக்கு. நான் அந்த லொக்கேஷன் நம்ம வந்து கரெக்டாக இருக்கும். அந்த ஃப்ரேம் வச்சோம்னா, அந்த அப்படியே டாப் ஆங்கிள்லேருந்து வச்சோம்னா சூப்பராக இருக்கும். ஆமாம், ஆர்டிஸ்ட் எங்கம்மா? ஆர்டிஸ்ட்லாம் வந்துட்டாங்களா?
நீங்க தானே ஃபாலோ பண்றீங்க ஆர்டிஸ்ட் எல்லாம். என்கிட்ட
ஆமாண்ணா, இவர் வேற.
சீக்கிரம் கால் பண்ணி வர சொல்லுங்க, டைம் ஆகுது. டைரக்டர் சார் கிளம்பிட்டாங்களா?
ஆ, அவரு கிளம்பிட்டார். அவரு இப்போ வந்துருவாரு. ஹலோ சார், எங்கே இருக்கீங்க? ஆ, இந்த லெஃப்ட் தான் சார். ஆ, இங்கே. ஆ, அப்படி வந்து லெஃப்ட் எடுங்க. இங்கே நிற்கிறேன் பாருங்க. ஆ ஆ ஆ வாங்க வாங்க வாங்க. இந்த ஆர்டிஸ்ட் வந்துட்டாங்க. அப்புறம் அந்த டைலாக்லாம் எழுதிட்டியாமா? Super super super.
இதோ புளியங்குளத்து புலி.
எல்லாத்தையுமே சொல்லிடு. வேற அவ்வளோதான், எல்லாமே கரெக்டாக இருக்கலாமா? பவுன்சர்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டியா? ஓகே, சூப்பர்மா, சூப்பர் சூப்பர். ஆமாம், ப்ரொடக்ஷனில் ஃபுட் எல்லாமே சார் ஓகே. தயிர் சாதம் சாப்பிட்டல, ஓகே ரைட்டு. அவ்வளோதான். இன்னைமா இன்னைக்கு ஷூட்டில் எதுவும் திட்டிட்டு வாங்கி கொடுத்துறாருமா, நேற்றுக்கே முடியலம்மா. போதும் போதும் ஆகுது எனக்கே. என் ஜட்டி வந்து போயிடும் போல இருக்கு இந்த ஷூட்டிங் முடியறதுக்குள்ள. சபா, எத்தனை தான் பார்க்கறது?
எதுவும் கண்டுக்க மாட்டாங்க.
யார் இவரு?
இவரை தெரியல, இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
ஏம்மா, இவர் தான் ஆர்டிஸ்ட் சார். வாங்க, நல்லா இருக்கீங்களா?
சொல்லியிருந்தேன்.
ஏம்மா இந்த காஸ்டியூம் நம்ம நல்லா இருக்கு.
டைரக்டர் சார் இந்த காஸ்டியூம் சொல்லவே
காஸ்டியூம்.
இல்ல இல்ல, இந்த காஸ்டியூம் தான் பாரு, நல்லா மணக்குதுன்னு வேற சொல்றாரு. இந்த காஸ்டியூம்
சரி, ஏதோ டைரக்டர் சார்
அது நான் சார், இவங்க டைரக்டர் இல்ல, இவங்க வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர்.
இவங்க டைரக்டர் இல்ல சார். டைரக்டர்.
இல்ல சார், இல்ல சார், நீங்க என்ன பண்றீங்கன்னா அப்படி ஓரமா நின்று இப்ப பண்ணீங்க பாத்தீங்களா, அதவே நீங்க ரிஹர்சல் பண்ணிட்டே இருங்க. டைரக்டர்
சார் அப்படியே பண்ணிடுறேன்.
சார், ஷூ தேஞ்சிராம. ப்ரொடக்ஷன் ரொம்ப வீக்கா இருக்கு.
சூப்பரா வாங்கிக்கலாம் சார்.
இன்னும் என்னெல்லாம் கிறுக்குத்தனம் பண்ண போறானோ?
இல்ல இல்ல, ப்ரொடக்ஷன் ரொம்ப வீக்கா இருக்கு, ரொம்ப கஷ்டம். ஷூ தேஞ்சிராம. அம்மா சார் இப்போ வந்துருவாரு, என்னன்னு நீ ஃபாலோ பண்ணிக்க சரியா?
சார் வந்துட்டாருமா.
நீ யாரா கோமாளி, இங்க வந்து யாரா போனாங்க.
படம் நடிக்கிறதுக்குள்ள நம்மள ஒரு உடை எடுத்துருவாங்க, என்ன தெரிஞ்சு விட்டாங்களே
சார்
மேனேஜர் சொல்லி ஒரு வண்டி அனுப்ப தெரியாதா?
ஆரம்பத்திலே தட்டி விட்டு
சார்
நானே என் காசை பெட்ரோல் போட்டு வரணுமா?
சார் சார் இல்ல சார், வண்டி அனுப்புனா சார், வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு சார்.
எதுக்குடா படம் பண்றேன்? எங்கடா வண்டி என்ன எதுக்குடா அந்த வண்டியை வச்சிருக்கீங்க?
கொஞ்சம்
லொடக்கா வண்டியை வச்சுட்டு ஏன் உயிர் எடுப்பீங்க? ஆ சாப்பிட்டியா நீனு? காலைல வந்தோன்னே அதை மட்டும் செஞ்சுட்டியா?
தப்பா தப்பா
நல்லா பொங்கலை திட்டு ஓரமாக போய் தூங்க. வேலை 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 செய்யறது நீங்களாம் வேலை செய்யறது.
அசிஸ்டன்ட் டைரக்டர் அடி விழுது, நம்மளுக்கு என்ன போகுது கடவுள்
லொக்கேஷன் பார்த்தாச்சா?
சார் இங்க ஒரு லொகேஷன் பார்த்தேன் சார்,
ஆ
பார்த்து பாருங்க.
நம்ம கதைக்களத்துக்கு ஏத்தமான ஒரு லொகேஷன் சார்.
ஆ
ஆக்சுவலா பக்கத்துல ரெண்டு எருமை மாடெல்லாம் கட்டி போட்டு சூப்பரா இருக்கு சார்.
ஆ நிறுத்து.
அதுவும் அந்த வைக்க புல்லு பாத்தீங்க
டேய் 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 நிறுத்துடா. அது உன் படத்துக்கு வச்சுக்க, என் படத்துக்கு அது இல்லை லொக்கேஷன்.
கொஞ்சம்
இல்ல சார்.
நான் எப்போதும் ரோட்டில் தான் எடுப்பேன். பாரு, நான் ஆங்கில ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அவ்வளோதான். புரியுதா?
Okay sir, okay
இதுதான் ஓகேயா?
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறானோ.
எங்கே அந்த ஆர்டிஸ்ட்லாம் வர சொன்னா வந்தாச்சா?
சார். எல்லாருமே வந்துட்டாங்க சார், ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்துட்டாங்க.
ஆ எங்கே எங்கே இருக்காங்க எல்லாம்?
சும்மா அந்த ஆர்டிஸ்ட் எங்கம்மா?
ஆ
இந்த இங்க தான்.
சார்
ஓ ஓரமா ஓரமா போய, ஓரமா ஓரமா போய.
இந்த என்ன சட்டையில் இருக்க தூசியில்
ஆர்டிஸ்ட் இங்க தான் நிக்க வச்சிருந்தேன். யூரின் ஈரின் போயிருப்பாருன்னு நினைக்கிறேன் சார்.
எங்கே போயிட்டான் ஆர்டிஸ்ட்டு?
யூரின் போல சார், யூரின் வரதை அடைக்கிறதுக்கு
ஓ நீ ஒன்று போ. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? தூங்கி நடந்துருக்கு, இங்கே வந்து காமெடி பண்ணிட்டு இருக்க.
ஐயோ ஒரே ஒரு இதாக இருக்கு சார்.
என்ன காமெடி பண்ணிட்டு இருக்க? வந்து அவங்க தான் சார் ஆர்டிஸ்ட்டு.
சார் நான் தான் சார், நான் தான் சார்.
ஆர்டிஸ்ட்னா ஏதோ குடிகாரனை கூட்டு வந்திருக்க.
இல்ல சார், இல்ல சார். சார் வாங்க சார், வாங்க சார்.
சார் இந்த
ஆக்சுவலா
கர்ம கர்மா, என்ன இப்படி நாறுது?
முடியாது, ஓரமா.
சார் வந்து ரொம்ப கோவக்காரரு, சரிங்களா?
அப்படியே
கொஞ்சம் பார்த்து நடந்துக்கங்க. அவரு ரொம்ப பெரிய ஆளு, பார்த்துக்கோங்க
இப்போ எதுக்கு ஆடுற நீ? தண்ணி அடிச்சுட்டு இந்த ஊரு இந்த ஊருங்கிற ஊரு
சார். பல்லு வடக்கில் நீங்கள் ஹார்ட் அட்டாக் ஆகிட்டு வந்துருப்போம். ஏற்கனவே போலீஸ் உறுதி
என்ன இது? என்ன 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 கருமுடா ஆர்டிஸ்ட்டை கூட்டு வந்திருக்க?
சார்.
அவன் பாட்டுக்கு லூசு பையன் மாதிரி சிரிச்சிட்டு கிடக்கான். என்ன நினைச்சிருக்கீங்க?
சார் நான் சொல்றதை கேளுங்க.
ஆ
நம்ம கொடுத்த 500 ரூபாய்க்கு அவரு மட்டும் தான் சார் வந்தாரு.
ஏன் அந்த ப்ரொடியூசர் அதுக்கு மேலே காசு தர மாட்டானா?
தரல சார்.
என்ன ஆர்டிஸ்ட் வந்தாலும் வந்து சிரிச்சுட்டே இருக்கான், பைத்தியக்காரமா சிரிச்சிட்டு இருக்கான். ஆ என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
சரிங்க சார். சார் சொல்லுங்க சார். சார்
இப்ப சொல்லுங்க சார். என்ன சொன்னாலும் கேளுங்க சார். நீங்க அப்படியே
என்ன கண்ணாடி இப்படின்னா அது என்ன? அது எப்படி தானா வரும்?
அதுதான் தானா வந்துடுங்க சார். இப்படி தான் வந்துருக்கு சார். நான் என்ன சார் பண்ணுறது?
அதான் வரல இல்லை, அப்புறம் எதுக்கு இந்த பில்டப் உனக்கு?
இப்போ பாருங்க சார், வந்துச்சா சார்?
ஆ இப்போ உனக்கு என்ன தெரியும்? எல்லாம் டைலாக்லாம் சொல்லி கொடுத்தாங்க, எல்லாம் பண்ணிட்டியா?
நான் ஏற்கனவே வீட்டில் பண்ணி பார்த்துட்டேன் சார்.
என்ன என்ன பண்ணி பார்த்தா உனக்கு என்ன ஏதாவது தனித்துவம் ஏதாவது இருக்கா?
ஆ இருக்கு சார், ஏதாவது கொஞ்சம் சார்ஜ்
போகிற போ போ ஓரமாக போ, அங்கே போய் இப்போ லொக்கேஷனை பாரு. ஆ சொல்லு, ஏதாவது பண்ணி காமிக்கிறேன், நீ பண்ணி காட்டு.
என்ன பண்ணுறேன் சார்? அப்படியே நின்னுங்க சார்.
ஆ காட்டு. அங்கே எங்கே போகிற?
டைரக்டர் முன்னாடி பண்ணணும்ல சார்.
அப்படியே கீழே இறக்கு.
சூப்பர் டைரக்டர் ஆள் வேறு லெவலில் இருக்குங்க சார்.
மண்ணை காட்டு.
நெஞ்ச நக்காம வேலை பாருங்க.
கண்ணாடி இங்கேருந்தே போலாமா? அது என்ன இங்கேருந்து போட்டு எடுக்கிற?
அப்படி பூமியிலிருந்து அப்படியே எடுத்து அப்படியே வானத்தை பார்த்து நம்ம டைரக்டர் கடவுளை பார்க்குறீங்களா சார்?
ஆ
போதும்பா, முன்னாடி வச்சவங்க வாழையே கொலை கொலையா காய்ச்சி தொங்குது.
உங்களுக்கு பிரச்சனை சார்.
எப்படி ஏன் தலை வலிக்குதா?
தலையில் சார் அதே வந்துடுது சார்.
ஓ அந்த கண்ணாடி தான் நிற்க மாட்டேங்குது, அதை தூக்கி ஓரமாக போட ஓரமாக போட வேண்டியதுதானே.
ஐயோ அதான் சார் கண்ணாடி தான் வேஸ்ட் சார். கண்ணாடி தெரியும்.
அப்போ எதுக்கு அந்த கண்ணாடி இப்படி இப்படிங்கிற? அதுதான் நிற்க மாட்டேங்குதுல்ல தலையில.
ஆமாம் அது நிற்கிறேன் சார். இது நிற்கிறதா கண்ணாடியிலேருந்து நான் வேஸ்ட்டுங்க சார்.
இதே ஒரு இடத்துல நில்லுவே, என்ன வந்தாலும் இப்படி இப்படி என்னமோ பண்ணிட்டே என்னதான்
ஏதாவது பண்ணாதான் சார் நல்லா இருக்கும். ஒரு கேமரானா வீடியோனா மூவி.
திருப்பி திருப்பி போட இல்ல.
பிச்சு போட்டுருக்கியா?
பொம்பளை சோக்கு ஏண்டா மானம் கெட்ட பல.
ஷார்ட் ஷார்ட் வைக்கிறேன் சார். சார் ஷார்ட் வைக்கிறேன் சார். நான் ஷார்ட்
ஷார்ட் அவளுக்கு என்ன நீ வைக்கிற?
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
சொல்றேன் சார், கேமரா ஆங்கிள் வந்துட்டு நம்ம டாப் ஆங்கிள் தானே சார்? அதான் சார்.
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க?
சார் என்ன சார், கண்ணாடி எடுக்க சொன்னீங்க, எடுத்துட்டேங்க சார். கரெக்டாக வச்சுக்கலாம்.
கண்ணாடி எடுக்க கூடாது. நீ அங்கிருந்து எடுக்கிற வேலை வச்சுக்கோ.
சரி, இப்போ நான் எங்க வைக்கிறேன்னு சொல்லுங்க. அடமானம் வச்சுட்டேன் பேங்க்ல.
எப்படி அடமானம் வச்சுருக்கேன் நீ?
வச்சுக்கலாம் சார்.
வா டைலாக் வா dialogue வா வா வா.
dialogue sir.
நேத்து இந்த சீன் எடுத்தாச்சு இல்லையா?
இதெல்லாம் எடுத்தாச்சு சார்.
இந்த சீன் முடிச்சு.
அட சும்மா இரேண்டா.
காலையெல்லாம் உள்ள வேணாம். எதுக்கு அசிங்கப்படுத்துறீங்க?
மரியாதையான ஆர்டிஸ்ட் சார்.
காலை உழுவணும், காலெல்லாம் உழுவக்கூடாது.
இல்லை சார், தூக்கும்போது அடியில் பார்த்துடலாம்னு பார்த்தேங்க சார்.
எதை தூக்குறப்போ?
டேய், வர வர உங்க வேடெல்லாம் ரொம்ப பேடா இருக்குடா.
டைலாக் சார்.
இங்க இருக்கா? ஓகே, இந்த டைலாகா?
ஆமா சார்.
சரி ஓகே, இந்த டைலாக் பேசுங்க பார்க்கலாம்.
Don't trouble the trouble. If you trouble the trouble, trouble troubles you. I'm not the trouble. I'm the truth. I'm the truth. I'm the truth. I'm the truth.
வேணாம் சார். Don't trouble trouble. என்ன இந்த இங்கிலீஷ் வர மாட்டேன் சார்.
சத்தியமா எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஏதோ ஒன்னு ரெண்டு இங்கிலீஷ வச்சு இந்த ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க தமிழ்லயே சொல்லுங்க சாமி.
எழுத்து வரப்போகுது, கொஞ்சம் கட் பண்ணிக்கங்க சார்.
பொங்கல் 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 மட்டும் ரெண்டு வேணுங்கிற.
அதனால தூங்க பேசுனா நல்லா தூங்குங்க.
இல்ல இல்ல, சொல்லு சொல்லு, டைலாக் சொல்லு, டைலாக் சொல்லு.
Don't trouble the trouble. If you double the trouble.
Double double.
டேய், உனக்கு சுட்டு போட்டாலும் நடிப்பு வராது, அப்புறம் ஏன்டா நடிச்சு காட்டி டார்ச்சர் பண்ற?
இருக்கு சார், கண்ணாடி போயிடுச்சு சார். இருக்கு சார், கண்ணாடி போயிடுச்சு.
கண்ணாடி தூக்கி போடு, கண்ணாடி தூக்கி போடு. டைலாக் துப்புல, டைலாக் துப்புல என்ன பேசு?
சார், தமிழ் தமிழ்
இங்கிலீஷ்லவே நாங்க யார்? ஹாலிவுட் டைரக்டர் பண்ணு.
I am not the truth.
இது எதுக்கு?
You are the worst.
எதுக்கு எந்த ஆட்டம்? எதுக்கு எந்த ஆட்டம்? எதுக்கு எந்த ஆட்டம்? இங்கிலீஷ்ல இப்படி பார்த்து போன பத்தியா? சரி, ஆடக்கூடாது. நெல்லியா நேர் ஸ்ட்ரைட்டா.
அப்படியே பிடிச்சிங்க சார்.
அகராதிக்கு பிறந்தவங்க நாட்டுல ரொம்ப பேர் ஆகிட்டாங்க சார்.
பிடிச்சிருந்தேன் நான். என்ன பைத்தியக்கார மாதிரி சிரிச்சுட்டு நேரா நீங்க காலை ஒழுங்கா வைங்க, காலை ஒழுங்கா வைங்க. இப்போ சொல்லியா.
Don't trouble the trouble. If you trouble the trouble, trouble trouble you.
என்ன நான் கீழே கேமரா வச்சுருக்குமா?
கேமரா காணாம சார்.
இங்கே கேட்டு என்னை பார்த்து பேசியா? இங்க சொல்லு.
உங்களை பார்த்து.
இங்க சொல்லு.
படிச்சு பார்த்து சொல்றதே கஷ்டம் சார். இதை பார்க்காம இருக்கிறது.
இத்தனை தாட்டி படிச்சிலையா? இத்தனை தாட்டி படிச்சிலையா?
நான் கரெக்டாக படிச்சிருந்தா இங்கே வேலைக்கு போயிருப்பேன் சார். சரியா படிக்க வேணும் சார்.
சொல்லு சொல்லு.
ஹாலிவுட் டைரக்டர் ஜானியை வச்செல்லாம் படம் எடுத்திருக்காரு.
இதெல்லாம் நான் அவங்ககிட்ட சொல்லவே இல்லையா?
என்னடா Hollywood director, Hollywood director சொல்லு, dialogue சொல்லு.
I am not trouble the trouble, trouble the trouble the truth, truth trouble the trouble the trouble.
நான் எப்படி கேமரா வச்சு இங்கே ஒரு கேமரா, அங்கே ஒரு கேமரா வச்சு படிக்கணுமா?
என்ன சார்?
எதுக்கு அப்ப சிரிச்சுட்டு போற? என்னடா டைலாக் சொல்லு. என்னடா சிரிச்சுனே பைத்தியக்கார பையில கூட்டு வந்து ஆர்டிஸ்ட்.
இப்போ சொல்லி கொடுக்குறேன் சார். சார் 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 கோபப்படாதீங்க.
பாஸ், ஏற்கனவே நாம ஒரு பொழுதுதான் நாம குடியிருக்கிற வீட்டுக்கு 5 மாசமா வாடகை கொடுக்கல. இவனையும் அனுப்பிச்சிட்டீங்கன்னா நாம கொலை பண்ணி.
சார், அவர் சொல்லுவார், நாங்க சொல்லி கொடுக்கோம் டயலாக் சொல்லி கொடுக்கோம்.
நடிக்கன்னு கூட்டிட்டு வந்துட்டு அடியே
இல்ல சார், இல்ல sir.
Dialogue சொல்லி கொடுத்துரு.
Dialogue sir, sir dialogue பாத்துக்கோங்க சார்.
Dialogue
பார்த்துக்கிறேன் சார்.
அவன் பார்க்க
அவங்க சொல்றாங்க கேளுங்க.
சொல்றதா வச்சேன்.
அவர் சொல்றாங்க
இங்க பாருங்க சார், நான்
சிரிக்க வாய்
பார்க்குறேன் சார்.
பண்றத
வாய் சிரிக்க
சிரிக்காம
அப்படியே பாருங்க சார்.
என்ன அது கை இது ஆட்டி எப்படி வச்சுக்க
ஒழுங்கா இல்லைங்க
சார் நான் பண்றதை பாத்துக்கோங்க சார்.
இந்த பார்க்குறேன் சார்.
அப்படியே 360 டிகிரியில காலை ஃபுல்லா விரிச்சிடாம ஒரு 90 டிகிரியில
விரிச்சிருவா விரிச்சிருவா.
விரிச்சிட்டு ஜிப்ப அவுத்துட்டு ஒண்ணு கட்டு விடு.
வச்சுக்கோங்க சார்.
அம்மா பார்க்க Dialogue
Sorry sir, sorry sir. இப்ப பாத்தீங்கன்னா இப்படி நிக்கிறீங்களா, வில்லனை பார்த்து சொல்றீங்க சார்.
சொல்லுங்க சார். பார்த்துறேன் சார். இப்படி நிற்கிறேன் சார். ம், இவரை வெளில நினச்சிருவா சார்.
வில்லனை நல்லா பாக்குறீங்க சார்.
கொய்யால நீ என் கையால தான்டா மர்றா போற.
சார் ஐயோ சாரி சார்,
சார்.
டைரக்டர் ஓகே.
கோவப்படாங்க சார், கோவப்படாங்க சார். ஐயா சாரி சார், சாரி சார். இங்க பாத்துக்கோங்க, வில்லனை பார்த்து சொல்றீங்க சார்.
சொல்லுங்க சார். சொல்கிறேங்க சார்.
ஆமா sir.
Ah Ah
Don't trouble the trouble. If you trouble the trouble, trouble troubles you.
ah அப்பா
I am not the trouble, I am the truth, I am the truth, I am the truth
என்ன அது அருமையான தொழிலா இருக்கியா? இது தெரிஞ்சிருந்தா வந்த அன்னைக்கே இந்த வேலையில சேர்ந்து காசு பணத்தை சம்பாரிச்சு ஊர்ல வீட கட்டியிருப்பலையா? தெரியாம போச்சு.
ரொம்ப ஈஸியாக இருக்கு
அப்படின்னு 3 வாட்டி சொல்றீங்க sir.
சொல்லு. நான்
Sir sir sir
sir. பார்த்து சொன்னார், என்ன பார்க்காம சொல்ல சொன்னீங்கன்னா எப்படி சார் வரும்?
அதான் சொல்லிட்டானே ஐயா, பார்த்து திருப்பி வேணா சொல்லு, திருப்பி சொல்லு அந்த டைலாக பார்க்காம சொல்லு.
அவர் பார்த்து சொல்ல பார்க்காம sir.
don't trouble the trouble.
Ah
If you trouble the trouble, trouble troubles you. I am not the trouble, I am the truth, I am the truth, I am the truth.
சொல்லு
பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே.
சொல்லு டைலாக் சொல்லு.
சார் அது நல்லா இருக்குன்னு சொல்லி நெய்யில் போட்டிருந்தாங்க சார்.
காலைல வந்தோன்னு பொங்கல் தினியா?
முந்திரி பருப்பு ரெண்டா தின்னுட்டாங்க சார்.
உனக்கு நெய் ரெண்டு வடை இதெல்லாம் சொல்ல தெரியுது, உனக்கு டைலாக் சொல்ல தெரியுது.
எல்லாமே ரெண்டு ரெண்டா தின்னுட்டாங்க சார்.
டைலாக் சொல்லு, டைலாக் சொல்லு, டைலாக் பஸ் இல்லையா? எதுக்கே உதற போட்டு உதற இருக்கியா நீலியா?
அடி வாங்குறது விழுது சார். பட்டீர் பட்டீர்
எதுக்கே சிரிக்கிற? என்னை பார்த்து
எவ்வளவு டீப்பா போறாங்க
சார். பொங்கல் முந்திரி பருப்பு வந்து சிக்கி
முந்தி
அப்படிலாம் பேசாதீங்க சார். சென்சார்ல போட்டுருவாங்க சார், சென்சார்ல போட்டுருவாங்க.
சொல்லு சொல்லு.
I am not trouble the trouble trouble the trouble the trouble triple triple.
வாய்க்குள்ள விட்டு ஆட்டிடு. சிரிக்கிறேன். இங்க ஒருத்தனை டென்ஷன் கத்தி கிடக்க எதுக்கியா சிரிக்க?
சரிங்க சார். டைரக்டர் சார் அவ்வளோ காமெடியாக இருக்குங்க சார்.
எதுக்கியா சிரிக்கிற?
உங்களை பார்த்தாவே அப்படியே எனர்ஜி தானாக வருது சார்.
எதுக்கு ஐயோ நின்று கரெக்டாக இப்படி நின்று பேசியா? டைலாக்லாம் இப்படி நின்று பேசணும். நீ அப்படிங்கிற என்னையா செஞ்சுட்டு இருக்க? பேசியா பேசு, கரெக்டாக பேசு.
Don't trouble the trouble.
Ah ah ஆ இப்போ இதை பார்க்காம சொல்லு.
If you trouble the trouble, trouble will trouble. I am not
கரெக்டாக நிற்காம ஆடிட்டு கரெக்டாக சொல்லு பார்க்கலாம்.
I am not trouble the trouble, trouble the trouble the trouble, triple the will the trouble.
ah ah
இவன் விட மாட்டாயா? இந்த தெருவில் எனக்கு யாரும் தூங்க முடியாதுரோ.
இது என்னது? இது ஏன் கை இப்படி போகுது? ஏன் இது என்ன கண்ணனோட போய் ஏன் நான் அதெல்லாம் ஒன்றும் வேணாம்.
அப்படிதான் சார். இல்லை சார், ட்ரபிள் வராமல் வரணும்ல சார்.
நீ நார்மலாக நடந்து வந்து சொல்கிற அந்த டைலாக்கை அப்படி அங்கே இருந்து நடந்து வந்து சொல்லு.
இருங்க சார். இங்கேருந்து நடந்து வருவா சார்?
ஆமாம், நடந்து வா. அந்த கண்ணாடி எடுத்து கொடுக்குறாங்க.
நடந்துட்டே சொல்லுவா சார்.
கண்ணாடி எடுங்கடா. கண்ணாடி
கேமரா காணாமே சார்.
கேமரா காணோன்னு உனக்கு தெரியுமா? அங்கே ஒரு கேமரா இருக்குது, இங்கே ஒரு கேமரா இருக்குது, இங்கே ஒரு கேமரா இருக்குது, இங்கே ஒரு கேமரா இருக்குது.
எங்கே சார்?
சன்னி லியோன் தம்பி மாதிரியே இருப்பீங்க சார். ஆனா வரல, விட்டுருங்க சார்.
சார் என்ன மாதிரி
வரவே மாட்டேங்குது. மண்டையில போட்டால் உனக்கு மட்டும் எப்படி வருது?
எப்படி இருக்கு பாருங்க சார்.
சார் அது நல்லா ஸ்கேட்டர் போர்டு மாதிரி செதுக்கி இருக்காரு சார்.